உலகத்துல நாங்கள் வாசனையே ஆனால் அந்த ஊழலின் பெண்மணிகளோட இயற்கையே அல்லாஹ் கஸ்தூரியை கொண்டு அம்பரை கொண்டு கற்பூரத்தை கொண்டு அல்லாஹ் ஆன அவர்களை படைத்திருக்கின்றான் அந்த அளவுக்கு அவர்கள் வாசனை உள்ளவர்களாக இருப்பாங்க அதுவும் அல்ல உற்பத்தி பேர் வைத்தான் உலகத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல லின் பெண்மணிகளை அல்லாஹ் விசேஷமாக ஒரு ஆற்றன் கரை இருக்குது அதற்கு சொல்லப்படும் ஆசிராவுல சுரக்கத்துல ஒரு ஆற்றன் கரை அங்கே பைதக் அந்த ஆற்றன் கரைக்கு பக்கத்துல அங்கே ஹோழலின் பெண்மணிகளை அல்ல புதிது புதிதாக உண்டு பண்ணுவான் ஒரு சுரக்கவாதி போவாரு ஒரு பெண்மணிக்கு அவள் ஒரு முத்தாலான மாளிகைக்குள்ளே இருப்பாள் ஆனால் இவர் பார்ப்பாரு அந்த மாளிகைக்குள்ள போக முடியாது நாலு பக்கமும் கண்ணாடி மாதிரி மறைக்கப்பட்டிருக்கும் உலகத்துல நாங்க பார்க்கலாம் ஒரு வாசல் மூடப்பட்டிருக்கும் திடீர்னு ரிமோட் கொண்டால அந்த சுவிச் அமைச்சரும் திறந்துடும் இப்போது அந்த சோர்க்கவாதி பார்ப்பாரு நாலு பக்கமும் அழைக்கப்பட்டிருக்கிறது அந்த பெண்மணியை அறிவதற்கு வழியே இல்ல அவர் நினைப்பார் அந்த பெண்ண அடையணும் அந்த புத்தி இழந்தாக பிளக்கும் பிளந்தவுடன் அந்த பெண்ணை போய் அடைந்திருவாரு எல்லாம் கட்சி கதைகள் அல்ல குரான் அல்லா கூறுகின்றான் இன்ன அவர்களை புளிவாக உண்டு பண்ண சென்றோம் அவர்கள் முத்துக்கள் சித்திக்கே உள்ள அந்த முத்துக்களைப் போன்று மறைந்திருப்பாங்க அவர்கள் கூட அலங்களிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண் அழகிகளாக இருப்பார்கள் சவுலகும் வலஜான் எந்த மனிதனோ எந்த ஜின் எனமோ அந்த பெண்ணை தீண்டியதே இல்ல இதுவரைக்கும் எந்த ஆண்களுடைய கையையும் எந்த திண்ணுடைய கையையும் அந்த பெண்ணின் பச்சவே இல்ல அந்த அளவுக்கு பரிசுத்தமானவர்கள் அந்த அளவுக்கு பரிபக்தியானவர்கள் அந்த அளவுக்கு பத்துத்தரமானவர்கள் அவர்களை தான் அல்லாஹ இந்த ஆண்களுக்கு கொடுப்பான் ஆனால் உலகத்தில் உள்ள பெண்மணிகள் தீனோட அமலோட ஐபாதத்தோட வாழ்ந்தா அந்த ஊரின் பெண்மணிகளுக்கு இந்த பெண்மணிகள் தான் தலைவியாக இருப்பாங்க இந்த பெண்மணிகள் தான் ராணியாக இருப்பாங்க உலகத்துல கணவனும் மனைவியும் வாழ்ந்தா இதே கணவனையும் மனைவியையும் ஆகிறார சூர்க்கத்தில் அல்லா உண்டாக்கி வைப்பான் நிதான பிரியார்களே கணவான் கணேஷர்களே அங்கெல்லாம் ஆறுகள் தான் ஓடுறது இங்க ஒரு சுத்தமான தேன் தோட்டல் வாங்குறது கஷ்டம் ஒரு நிமிஷத்தில் வாங்க சிரமம் அங்கே பேருடைய ஆறை அண்ணோட செய்திருப்பான் மருடைய ஆறை அண்ணோட செய்திருப்பான் பானுடைய ஆறு ஓடிக்கொண்டிருக்கும் நீருடைய ஆறு ஓடும் நான்கு வகையான ஆறுகள் மசூலி ஜன்னத்தில் முத்தகன் சிஹா அன்ஹாரும் அந்த தக்குவாதாரிகளுக்கு அல்லாவை பயந்தவர்களுக்கு அல்லா வாக்களித்திருக்கின்ற நான்கு வகையான ஆறுகள் வராத சுத்தமான அங்கே நீருடைய ஆறு ஓடிக்கொண்டே இருக்கும் வாங்கும் சுவை மாறாத பால் உலகத்துடைய பால்களை சூடாக்கினால் ரிஜிள வச்சு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு வைக்கணும் அதுக்கு மேலான அந்த பால் வைக்க முடியாது எத்தனை நூறு மணி கழிந்தாலும் அந்த பாலுடைய சுவை மாறாது சுவை பாறாத பால் உ அ அன்ஹாரும் என் லமனின் என் முசப்பா தெளிவான தேன் சுத்தமான தேன் அந்த தேனுடைய ஆலை அய்யாவோட செய்திருப்பான் உ அன்ஹாரும் சம்ரின் லஜத்தில் சாருகேன் குறிக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த மனுவின் ஆரை அல்லாஹ் விட செய்திருப்பான் உலகத்தில் மனு ஹராம் ஆகராவில் அல்லா ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான் உலகத்தில் ஆண்களுக்கு தங்கம் ஹராம் ஆகராவில் ஆண்களுக்கு ஹலாலாக்கி வைத்திருக்கிறான் உலகத்தில் ஆண்களுக்கு வெள்ளி ஹராம் வெள்ளி மாடு போட விடாது வெள்ளி காப்பு போட விடாது ஆண்களுக்கு வேணும் என்றால் ஒரே ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும்தான் தான் தங்கம் பெண்கள்

நீரின் மூலமாக தாகம் தீரும் காலின் மூலமாக பசி தெரிந்துவிடும் தேனின் மூலமாக அவருடைய சகல நோய்களுக்கு நிவாரணம் ஏற்பட்டு வரும் மதுவின் மூலமாக இன்பம் கிடைக்கும் ஆக இந்த நான்குடைய ஆரை ஆசிராக அல்லா செய்திருக்கின்றான் இந்த அளவுக்கு அமல் இல்ல ஐபாதத்துகள் இல்ல வணக்கம் இல்ல ஒவ்வொரு எல்லிக்கிலும் சொத்தி போவாங்க அந்த சொத்தியில் போனா அங்கே ஒரு காற்று வந்து வீசும் அந்த காற்றின் மூலமாக அவர்களுடைய அழகை அதிகரித்துக் கொண்டே இருக்கும் வீட்டுக்கு வருவாங்க மனைவி மார்களுடைய அழகும் அதிகம் அங்கே சிறுநீர் இல்ல மலம் கழிப்பது இல்ல மூக்கிலே அந்த தலிகள் இல்ல இல்ல எட்டி தொப்புவது வேள்மை நபி அவர்கள் சொன்னாங்க அவர்களுக்கு மனமும் இல்ல அவர்களுக்கு இல்ல மூக்கிலிருந்து சனிகளும் வராது தொப்பவும் மாட்டாங்க வேறுமை கஸ்தூரிவாதையாக இருக்கும் அதனத் ஆஜமாலே சலாத்துலாம் அவர்களுடைய உயரம் அதனால் யூசுப் சலாத்துலாம் அவர்களுடைய அழகு அவர்களுடைய வயது ஆண்கள் முப்பத்தி மூணு வயசு திங்கள் கிட்ட இருபத்தொரு வயது பறிந்தாலும் ஆண்கள் அவர்கள் வயோதிசத்தை அடைய மாட்டாங்க உலகத்தில் வயோதிசத்தை அடைஞ்சு வேண்டி எத்தனை மருந்து எத்தனை தோழி ஆனாலும் வாலிபம் வாலிபம் வராது வயோதிபம் காட்டி கொடுக்கும் முடி போய்விடும் முடிவு

துன்பம் என்பது இல்லவே உள்ள உலகத்துல யாரை வேணாலும் கேட்டு பாருங்க நீங்க அறுபது வருஷம் இன்பமா வாழ்ந்தீங்கண்டா அப்படி வாழ்ந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க நேற்று இன்பம் அண்டா இன்றைக்கு துன்பம் போன கிழமை இன்பம் அண்டா இந்த கிழமை துன்பம் போன மாதம் இன்பம் அண்டா இந்த மாதம் துன்பம் போன வருஷம் இன்பம் அண்டா இந்த வருஷம் துன்பம் உலகத்துல இன்பமும் துன்பமும் கலந்து வந்து கொண்டே இருக்கும் ஆசிராவில அந்த ஊழலில் செல்வடிகள் பாடுவாங்க நானும் நாயுமா நம்ம சோகதா நிரந்தரமான இன்பம் துன்பம் வராது பொருந்திக்கொள்வோம் உலகம் அடிப்படி இல்ல மனக்கொருவோம் நாங்கள் கோபப்பட மாட்டோம் நாங்கள் நிரந்தரம் எங்களுக்கு மௌத் என்பது வராது மரணம் என்பது வராது மீதான பெரியார்களே கணவான்களே சகோர்களை அல்லாஹ் எப்படி இன்பங்களை வைச்சிருக்கிறாருன்றா என்ற சுவர்க்கவாதி ஏதோ விருந்துவாரோ அது நடக்கும் அவர் கத்திலிருந்து திரும்பணும் என்று அவர் திரும்ப திருவல்ல அந்த கத்தின் மணபக்கமாக திரும்பும் அவர் பருத்தமண்ணி வைப்பாரு ஒரு மரத்துடைய களத்தை பறிக்கோணும் அண்டா அந்த மரம் அவர் பக்கத்துல வரும் அந்த கொப்பு பணியும் அவர் பறித்தனாரே அந்த பளத்தை எரித்து சாப்பிடுவாரு நான் சொல்லல கூட

பெரியார்களே அண்குரிய கணவான்களே சே அங்குள்ள பறவைகள் கூட அங்குள்ள பறவைகள் உலகத்தின் மாமிசத்தை நாங்கள் தான் தேடி போனோம் விசேஷமான பறவைகள் சொல்லிவிட்டோம் அதை வெற்றியாடனும் சில பறவைகள் இதற்கு மேலான பறந்து வந்து என்ன சாப்பிடு என்ன சாப்பிடு நான் ஜென்னத்தில் பிரதோஷன தங்கி இருந்தேன் நான் ஜென்னத்தில் அதிர்ச்சி

பல எழுபது வகையான டேஸ்ட்ல அவர் விரும்புற மாதிரி அது அங்கே சமைக்கப்படும் உலகத்துல தான் எவ்வளவு சாங்க விருப்பமானது சாப்பிட்டாலும் ஆரம்பத்தில் விருப்பம் ஓரளவு வயிறு நிறைஞ்சா செவிப்படும் அதற்கு பின்னால பிரியாணியோ வச்சாட்டமோ எதுவோ அதற்கு மேலால சாப்பிடாது ஆசிராவில் ஆரம்பத்தில் என்ன டேஸ்டோ அதே மாதிரி டேஸ்ட் தான் முடிய முடிய அந்த டேஸ்ட் எழுந்து கொண்டு இருக்குமே தவிர அந்த டேஸ்ட் எந்த குறைவும் ஏற்படாது இவர் சாப்பிட்டது அந்த முள்ள வைப்பாரு மீண்டும் அந்த பறவை அது இன்னும் ஒரு சுவர்க்கவாதத்தை பேச்சு சொல்லும் இந்த சுவர்க்கத்தில் உள்ள இந்த அடியான் அவனுடைய வயசுல அவனுக்கு நான் உணவாக ஆகினேன் உனக்கு விருப்பமான கேட்கணும் மேலான സഹോദര സഹോദരൻ കേട്ടി എന്താ മനുഷ്യ ഇൻവങ്ങളെ അല്ലാതെ തയ്യാറു വെച്ച அந்த அனுப்பி வைப்பான் போல ஹரியன் நிச்சய ஜீவனான இதுவரைக்கும் மரணம் ஏற்படாத அந்த அல்லாஹுடைய புரட்சில் இருந்து மரணத்தை அனுபவித்து மீண்டும் மரணிக்காத அடியானுக்கு അള്ളാഹുവാൻ നാ സന്ദിക്ക വരുമ്പ അല്ലാ அல்லாவுடைய சந்திப்பு தான் பெரிய பாக்கியம் அதை தான் நம்பி அவங்க அடிக்கடி கேட்பாங்க இப்பொழுது அல்லாஹ் கூறுவான் நான் உங்களை சந்திக்கணும் நீங்க எல்லாம் வாங்க இப்பொழுது முழு சுரக்கவாதிகள் அவர்களுடைய சகல இன்பங்கள் சகல சந்தோஷங்கள் சகல மகிழ்ச்சிகள் அனைத்தை விட்டு அல்லாவை சந்திப்பதற்காக வெளியே வருவாங்க இப்பொழுது முதலாவது மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான் மலக்குமார்கள் நறுமணங்களை கொண்டு வந்து கொட்டுவாங்க இந்த இந்திப்பன் இந்த அதாவது

ஹாதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வ ஸலாம் அவர்களைக்க الله திருவிடுவான் தாவூத். அவருடைய கம்பூர் வேதத்திலிருந்து ஒரு பத்து الايه நீங்க ஓதுங்க ஹாதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வ ஸலாம் அவர்களைக்க இனிமையான குரலை குரல கொடுத்திருந்தா. இந்த அளவுக்கு இந்த உலகத்தல அவர்களை தபூர ஓலக் கூடிய அவங்களோட பறவைகள்றவைகளும் அவர்களோட சேர்ந்து சட்டம் போடும் மிருகங்களும் அவருடைய குரலை கேட்கும் அந்த அளவுக்கு இனிமையான ஒரு குரல் அல்லாஹ் கொடுத்திருந்தான் சலா தோர்த்தலாம் அதனுடைய இன்பத்துல கிட்டத்தட்ட இன்னொரு வருஷம் போரகவாதிகள் மீன் மறந்து போயிருவாங்க அதில் தாவுதலைகள் சலா தோர்த்தலாம் அந்த ஜபூரோட சட்ட ஓதுவாங்க அதுல அதீஷ வருது உலகத்துல யாரும் அசிங்கமான மோசமான அல்லா உத்தி விடுவான் அல்லா எங்களை பாதுகாக்கணும் என்றும் நாங்கள் பார்க்கலாம் ரமணுடைய காலத்துல கூட எங்களை சில பெண்மணிகள் எங்களை சொல்ல ஆண்கள் டைம் பாஸ் ஆகணும் எங்களை நேரம் கழியணும் அதனால வேற வழி மோசமான அசிங்கமான